ஆக்சுவலா நீங்க அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு வாய் திறந்தா நீங்க 10 பாயிண்ட் வருது.
என் மனைவிட்ட பக்கத்தில் உட்காந்தா கூட என் பையன் குறுக்கில் வந்து உட்காருவான்.
எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னும் போது அந்த கிடைக்கிற டைம்ல தான் எங்களால் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுது.
தம்பி டேய், இது கூட பண்ணலாம் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நானே டென்ஷன் ஆயிரும்டா.
அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பெரிய பொண்ணாயிட்டேன்.
இப்போ நீ பெரிய பொண்ணாயிட்ட. பெரிய பொண்ணா நீங்க?
ஒய்ஃபு கிட்ட சொல்லி கூட சமாளிச்சிடலாம் சார். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க கிட்ட சொல்லி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது. அந்த லெவலுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க.
என்னை ஸ்கூல்ல விட்டு சினிமாக்கு போயிடுவாங்க.
நீ என்னடா இப்படி போய் சொல்ற?
அப்பா உங்ககிட்ட காசு இருக்காப்பான்னு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பானுங்க. ரெண்டாவது நிறைய காசு இருக்காப்பான்னு கேட்பானுங்க.
வீட்டு வேலைக்கு போய் தான் அம்மாவை படிக்க வச்சாங்க. ஃபீஸ் கட்டவே அம்மாக்கெல்லாம் காசு இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன்.
தயவு செய்து என்ன அழ வச்சிடாது, எதுனா சொல்லி அப்படின்னு.
அம்மா அப்பா என்ன போய் சொல்றாங்க உங்ககிட்ட?
நான் ஃபோன் பண்ணுவேன் அப்பாக்கு, நான் வந்துகிட்டு இருக்கேன் வந்துகிட்டு இருக்கேன் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. காத்து சத்தம் வண்டி சத்தம் எதுவுமே கேட்காது. என் வண்டியை நிறுத்திட்டு பேசிட்டு இருக்கேன், அதான் எந்த சவுண்டு கேட்கல அப்படின்னு. அப்புறம் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அவுட்டு
படுத்தாதீங்கடா.
நான் என்ன நினைச்சேன்னா இதெல்லாம் உங்க அம்மாக்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்க, பின்னால மிஷின் சத்தம் ஓடுதா காத்து சத்தம் கேக்குதான்னு. மகள்களே கண்டுபிடிச்சிருதுங்க. ஓ, உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அங்க.
Well trained.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
ஒய்ஃபு கிட்ட சொல்லி கூட சமாளிச்சிடலாம் சார். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க கிட்ட சொல்லி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
நாங்க ஊருக்கு போறோம், அவர் சீக்கிரமாவே வரமாட்டார். இப்போ 4 o'clock ட்ரெயின்னா 6 o'clock வருவார் அவரு.
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா?
அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் போறாருன்னா 4 o'clockனா ஆன் டைம் ட்ரெயின்ல 4 o'clock இருப்பாரு.
உங்கள் ஃப்ரெண்டு கூட போகும்போது மட்டும் நீ கரெக்டாக வர, நாங்களாம் போகும்போது எல்லா விஷயத்தையும் வரலாறு போல் பேசுவாங்க.
அவரே சொல்கிறாரா? Very good, very good, brilliant.
எனக்கு அண்ணா இருக்காங்க சார். என்னை விட்டு மட்டும் தனியாக அவங்கள கூட்டிட்டு போய் ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட்டு முடிச்சுனே சாம்பிராணி பாவு போட்டு விட்டுரு. அந்த வாசம் அடிக்கும்ல, காட்டி கொடுத்துரு. That is why.
S S.
ஆச்சரியமா இருக்குது, அசைவ சாப்பாடு வாசனை அடிக்குதே.
கேலரிஸ் எடுத்து பார்த்தா நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க. கேட்கறேன் கேட்கறேன் கேட்கறேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஏன் பையனுக்கு மட்டும்?
சார், அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போட்டுருவார். அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இவ வந்து பாத்தீங்கன்னா அவ ஹோட்டலுக்கே போகணும்னு விரும்ப மாட்டா. அப்படியே ஹோட்டல் போனாலும் 2 இட்லியை தவிர்த்து வேற எடுக்க மாட்டா.
பொய் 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 பொய்.
வெஜ் ஹோட்டல் போனா வெறும் இட்லி தான் சாப்பிடுவேன், அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆனா நான்வெஜ் ஹோட்டல் என்ன கேளுங்க, பிரியாணி சாப்பிடுவேன்ல.
சாப்பிடுவேன்ல. என்னது?
சாப்பிட்டாலுங்க சும்மா இருக்கணும். அதை போட்டோ எடுத்து.
நான் இல்ல சார், சன்னே எடுத்து வச்சுக்கிட்டு
இல்ல, அவங்களே எடுத்திருந்தா அவங்க கைய வச்சு ஒண்ணு இப்படி எடுத்திருக்கணும், இல்லனா இப்படி எடுத்திருக்கணும். இந்த இடத்துல அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அது எப்படா சதம் தருது, இவங்க எடுக்கறாங்க.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதி இருக்கா? இல்ல. அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா?
சரி, அவனை கூட்டு போனீங்க, இருந்துட்டு போட்டோம். வரையில ஒரு 2 சிக்கன் பீஸ் லாயருக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, அதையாவது செஞ்சிருக்கலாம்ல.
ஏண்டா ஏன் என் செல்ல குட்டியை ஏங்க வைக்கிற, தாங்க வைக்கிற?
99 ருபீஸ் தான் சார். அதுக்கு வந்து நல்லா பெரிய பெரிய ரெண்டே ரெண்டு சிக்கன் தராங்க சார். அத கூட இவங்க வாங்கி தர மாட்டாங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
ஆக்சுவலா நீங்க அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு வாய் திறந்தா நீங்க 10 பாயிண்ட் வருது.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
என்னை ஸ்கூல்ல விட்டு சினிமாக்கு போயிடுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க நாங்கள் சினிமாக்கெல்லாம் போகல, பக்கத்து கடைக்கு போனோம்.
எவ்வளவு மண்டகடா.
இல்ல, ஆக்சுவலி இப்போ வர படங்கள் நிறைய இவனை கூட்டிட்டு போற மாதிரி படங்கள் இருக்காது மோஸ்ட்லி. அந்த மாதிரி படங்கள் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு போவோம்.
ஐயோ, அப்ப என்ன பண்ணுவீங்க?
அது இல்லாமல் நிறைய ரொம்ப கவனிக்க ஆரம்பிக்கிறேன், ரொம்ப டீப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறேன் படங்கள்ல. அதை சில விஷயங்கள் பார்த்தேன், அதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
நல்ல விஷயம் தானே.
அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு படம் வேணும்ல, குழந்தைகள் பார்க்கறதுக்கு நிறைய படம் இருக்கு.
அதுதான் ஃபுல்லாக ஓடிடியில் பார்த்துட்டு இருக்கேன் சார். வீட்டு
நீங்களே ஓடிடியில் பார்க்க வேண்டிய எதுக்கு தேட்டருக்கு போறீங்க?
ஒய்ஃப்னால சார்.
ஏன் ஒய்ஃப் தேட்டரில் போய் பார்ப்போம்னு சொல்றாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சார் சார் அவங்களாம் கேட்கல, அப்பாவே தான் கூட்டிட்டு போறாங்க.
உங்களுக்கு சில விஷயம் சொல்ல முடியாதா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதுல சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா, சொல்லு.
காலைல எழுந்தது படுத்தது எங்களோட வாழ்க்கை குழந்தைங்க கூட தான் எங்களோட டிராவல் ஆகுது. கணவன் மனைவிகள் நெருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காது.
பாவம் வீரனுக்கு தெரியவில்லை, இதை எந்த மருத்துவத்தாலும் குணப்படுத்தவே முடியாதென்று.
என் மனைவி பக்கத்தில் உட்காரும் போதே அவனுக்கு எங்கேருந்தா வாசனை வரும் தெரியாது, உடனே வந்து மேலே வந்து பத்துருவான்.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னும் போது அந்த கிடைக்கிற டைம்ல தான் எங்களால் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுது.
மாப்பிள, இது ரொம்ப பாவம்ப்பா.
பசங்களை கூட்டிட்டு போகணும்னா நாங்கள் ஒரு லீவை பார்க்கணும், லீவு போடணும்னா அந்த ஸ்கூலுக்கு நாங்கள் பதில் சொல்லணும், இவ்வளோ இது இருக்குங்க சார்.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணிக்கினா தான். இப்போ இவங்க லீவ் போடுற டைம்ல எங்க ஹஸ்பண்டுக்கு லீவ் கிடைக்காது. எந்த டைம் எங்களுக்கு டேலி ஆகுதோ அந்த டைம்ல கூட்டிட்டு போற மாதிரி தான் இருக்குமே தவிர இப்போ பர்டிகுலரா இவங்களை விட்டு போகணும்னு
அது புரியுது.
அதுல என்ன கன்ஃபியூஷன் உனக்கு கிளியர் ஆச்சா?
சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழல்ல பிள்ளையுடைய டயத்தை பொறுத்துனா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமலே போயிடும்.
கிரவுட்ஸ், நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? சரி, நல்ல கிரவுட்.
சின்ன வயசா இருக்க முன்னாடி டாகி கேட்டேன், அப்பா வாங்கி தரல. நீ சின்ன குழந்தையா இருக்க, இப்போ உனக்கு பொறுப்பு வராது அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா? அப்படித்தான்.
பெரிய பொண்ணு ஆயிட்டதுக்கப்புறம் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆயிட்டேன்.
அதாவது நீ சின்ன பிள்ளையா இருந்தப்ப இருந்த போய் இப்போ நீ பெரிய பொண்ணாயிட்ட. பெரிய பொண்ணா நீங்க?
ஐயோ, சிக்கு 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 சிக்கு.
இப்போ வந்து நீ நாயை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்க மாட்ட, வாடகை வீட்டில் வடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஹவுஸ் ஓனர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் அவங்க வாங்கி தர மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு நாயை பிடிக்காது.
ஏண்டா ஏன் என் செல்ல குட்டியை ஏங்க வைக்கிற, தாங்க வைக்கிற?
எனக்கு நாய் பிடிக்காது. இவளை வச்சுட்டு மெயின்டைன் பண்றதே பெரிய விஷயம். கூட இன்னொரு நாயெல்லாம் எனக்கு
புரியல. கூட இன்னொரு நாயா? என்னங்க?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இன்னொரு நாயின்னு சொல்லல சார், நாயை மெயின்டைன் பண்றது கஷ்டம். அது இல்லாம எனக்கு பெட்டு அவ்வளோ பிடிக்காது எனக்கு.
சரி, அம்மாவுக்கு பெட்டு பிடிக்காதுன்னு பக்குவமா சொல்ல வேண்டியதுதானே?
அது சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா சார்.
பாட்டி வீட்டுக்காச்சும் கூப்பிட்டு போகலாம், அங்கேயாச்சும் பப்ளுன்னு ஒரு நாய் இருக்கு, அது கூடயாச்சும் விளையாடுவேன். அங்க கூட கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி.
ஒரு வாட்டி எங்கள் அம்மாவுக்கு வெட்டிங் டே வந்தது, எங்கள் அம்மா அப்பாவும் அப்பாக்கும். அப்போது என்னை ஸ்கூலில் விட்டுட்டு தேட்டர் போய் படம் பார்த்தாங்க.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது
தம்பி டேய், இது கூட பண்ணலாம் உங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நானே டென்ஷன் ஆயிரும்டா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
சார், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினேன்னா வந்து எங்கள் அம்மா வந்து ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க சார். அப்புறமேட்டா ஒரு தடவை வாங்கி கொடுத்தாங்க சார். வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டா வந்து இது எவ்வளோ அப்படின்னு கேட்டேன் சார். கேட்டதுக்கு வந்து எங்கள் அம்மா கொஞ்சம் கம்மியான விலை சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எம்ஆர்பி அதில் ஸ்டிக்கர் இருக்குல்ல சார், அது செக் பண்ணேன். கடைசியில் பார்த்தா ரொம்ப கம்மியான விலையில இருக்கு சார்.
ஓ,
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
சார், அவங்க காஸ்ட்லியான கிஃப்டா கேட்பாங்க சார்.
வாங்கி கொடுத்த பொருள் இதுதான் விலையான்னு எம்ஆர்பி எல்லாம் போய் செக் பண்றாங்க பாருங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
வேற வழி இல்லாம சில பொய்களை சொல்லி நம்ம கடந்து போக வேண்டிய நெருக்கடி இருக்கு. ஆனா சில விஷயம்லாம் புரிய வைக்க ட்ரை பண்ணலாமே. ஃபார் எக்ஸாம்பிள், எப்பா நமக்கு இவ்வளவுதான் வருமானமா, ஏன் நம்ம நிலைமை இதுதான் பிள்ளைகள்கிட்ட சொல்லுவது இல்லை.
அந்த கொடுமையே வாயால எப்படி சொல்லுவேன்?
நான் ஒவ்வொரு டைமும் நீங்க சொல்ற மாதிரி தான் என்னோட லைஃப் ஸ்டைல் வந்து ஒவ்வொரு டைம்லயும் வந்து ஏதாவது கேட்கறப்ப வந்து கஷ்டத்தை சொல்லி காமிச்சு தான் வந்து வளர்க்குறது. அது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா பெர்மிஷன் கேட்பாங்க, அப்பா உங்ககிட்ட இருந்து காசு இருக்கா, நான் இந்த ஒரு விஷயம் வாங்கணும் அப்படின்றது. ஒரு சில நேரம் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி அழுவ ஆரம்பிச்சிருவான். அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, நான் இதை வந்து பொருள் கேட்கறதுல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றது ரொம்ப வந்து மனசுக்குள்ள வந்து அவனுக்கு கொஞ்சம் இம்பாக்ட் ஜாஸ்தியா இருக்கு. அதனால எப்பயுமே பசங்கிட்ட வந்து கஷ்டத்தையே சொல்லி வளர்க்குற மாதிரி வந்து ஒரு ஃபீல் தருது.
நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதுடா.
கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி நம்ம கஷ்டப்படுறது எங்களோட முடிஞ்சிடணும் அப்பா அம்மா நினைக்கிறது. என் பிள்ளைங்க இந்த வயசுலேயே நான் அப்பா கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறது சொல்லலாம். இந்த விஷயத்துல வந்து கேட்கும் போதெல்லாம் ஒரு விதத்துல இது அந்த விஷயத்தை வந்து கொண்டு போக முடியாதுல்ல sir.
It's okay, shit happens.
That's life.
நாம ஏதாவது ஒன்று கேட்குறாங்க, வாங்கி கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்கு, நான் கொடுக்குவா டேடி அப்படின்னு கேட்கும்போது அவங்க அதை வந்து நம்ம கிட்ட திருப்பி சொல்லும் போது நமக்கு கஷ்டமா இருக்கு. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்ககிட்ட நம்ம வெளிப்படுத்துறோம்.
ஆக்சுவலா பசங்க ரியலைஸ் பண்ணிட்டு பேசுற அந்த மெச்சூரிட்டியே மனசுக்கு நமக்கு வருத்தமா தான் இருக்கு.
வருத்தமா இருக்கு, கண்டிப்பா வருத்தமா இருக்கு.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
ஸோ இப்போ என்னன்னு கேட்டால் உங்களுக்கு பல காரணங்கள் இருக்கும். சில விஷயத்தை பிள்ளைகள்ட்ட சொல்ல தயக்கமா இருக்கும், சொல்ல முடியாம போயிருக்கலாம். ஆனால் இந்த உண்மையை வந்துட்டு ஒரு நாள் சொல்லணும். அந்த உண்மையை நீங்க இப்போ உங்க பிள்ளைகிட்ட சொல்லலாம்.
ஞானிக்கா, நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து உண்மையாலுமே அம்மா வந்து கடந்து வந்தது கிடையாது. என்னோட அம்மா சுமியம்மா வந்து வீட்டு வேலைக்கு போய் தான் அம்மாவை படிக்க வச்சாங்க. ஃபீஸ் கட்டவே அம்மாக்கெல்லாம் காசு இருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன். இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னதே கிடையாது. இதை வந்து உங்ககிட்ட எந்த வயசுல சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஏன் இதை சொல்லணும்னு தோணுச்சு?
அவ பார்க்கறதெல்லாம் கேட்கணும் வாங்கணும்னு நினைக்கிறா. ஆனா அம்மா அப்படி இருந்து வரல அப்படிங்கிறது அவளுக்கு தெரியணும்.
எனக்கு வந்து 3 பசங்க, வீடு ரெண்டல் வீடு தான். 3 பசங்களுக்கு கொஞ்சம் படிக்க வைக்கணும், அவங்களுக்கு செலவு எல்லாமே பார்க்கணும். அவங்க புரிஞ்சுக்கிறானுங்க. அப்பா அவங்ககிட்ட காசு இருக்காப்பான்னு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பானுங்க. ரெண்டாவது நிறைய காசு இருக்காப்பான்னு கேட்பானுங்க. ஆக்சுவலாக நான் கேட்ட நிறைய காசுன்னு சொன்னால் மட்டும்தான் அடுத்து அந்த பொருள் என்கிட்ட கேட்பானுங்க. இல்லைப்பா எனக்கு சம்பளம் கம்மியாக இருக்குப்பானா அந்த பொருளை கேட்க மாட்டானுங்க. அந்த பொருளை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுப்பானுங்க.
ஆக்சுவலாக இந்த ஷோ ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஷோவாக இருந்தது. இரு தரப்பிலும் நியாயம் இருக்கக்கூடிய ஷோக்கள் வந்து அவ்வப்போது நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஷோ அப்படி தான் பார்க்க வேண்டியது. எல்லா சிடுக்குகளும் இருந்தாலும் நெருக்கடிகளும் இருந்தாலும் மனிதன் ஒரு இடத்துல மகிழ்ச்சியாக இருக்கான். இன்னமும் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி பண்ணலாம், அவ்வளோதான்.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.